Makkal Nirubar நேயர்களுக்கு அன்பான வணக்கம்.
வணக்கம் சார்.
சொல்லுங்க சார்.
சார், விஜய் வந்து எடப்பாடியோட சேர்ந்து இருந்தாதான் அவருக்கு லாபம், இல்லை இவருக்கு வந்து மக்கள் நீதி மய்யம் கமலஹாசன் நிலைமை தான் ஏற்பட போகுது. இது ஏன் இந்த முடிவை அவங்க பக்கத்தில் உள்ளவங்க யாராச்சும் அவங்க அவருடைய மைண்டை க்ளோஸ் பண்றாங்களா? ஏன் எடப்பாடி தலைமை ஏற்க மாட்டாரா? எதிர்கட்சியாவா அப்புறமா படிப்படியா போறதுக்கு என்ன எடுத்தோடனே போய் சிஎம் உட்காரணும்னு ஆசைப்படுறாரு?
சார், இதாவது வந்து இந்த ஒரு பழமொழி சொல்லுவாங்க சார், பகல் கனவு யார் வேணாலும் காணலாம், அது தப்பே கிடையாது. யார் கவுண்டமணி ஒரு படத்தை சொல்லுவார், ஓ தாராளமா ஆசைப்படலாமே அப்படின்னு வரல, அந்த மாதிரி கதை தான் இது. யார் வேணாலும் சிஎம், நீங்களும் ஆசைப்படலாம், நானும் ஆசைப்படலாம். இது முடிவெடுக்க வேண்டிய விஷயம் யார் கையில் இருக்குன்னா மக்கள் கையில் இருக்கு. மக்கள் தான் வந்து யார் முதல்வராக ஆக்கணுன்ற உரிமையை வந்து மக்கள்கிட்டே கொடுத்துருக்குது இந்த அரசாங்கம். ஸோ மக்கள் டிசைட் பண்றவங்களால தான் முதலமைச்சர் கையில் உட்கார வைக்க முடியும். கூட்டம் கூடுது, நடிகர் பார்க்க வர்ற கூட்டம் வந்து எல்லாம் ஓட்டா மாறிடும் அப்படின்ற மாதிரி ஒரு மிதப்புல சுத்திட்டு இருக்கவங்க தான் இவங்க. ஸோ இது வந்து இவர் மட்டும் இல்லை, எந்த நடிகர் போனாலும் அந்த இடத்துல கூட்டம் வரும், எந்த நடிகர் போய் நின்னாலும் கூட்டம் வரும். உதாரணம் சொல்ல போனால் சமீபத்தில் கூட ஒரு நடிகை, ஒன்றும் இல்லை, இப்போ திருப்பத்தூர்னு ஒரு ஊர் சார், இங்கே வேலூர் பக்கத்தில், அங்கே ஒன்றும் இல்லை, ஒரு நாடக நிகழ்ச்சிக்காக வந்து கூட்டம் கூட்டியிருக்காங்க. உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அங்கேயே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேருக்கு மேலே கூடியிருக்காங்க அந்த ஊரில். அது என்ன பெரிய சிட்டியா அது? ஒரு சின்ன டவுன் அது. அந்த ஊர்லேயே அவ்வளோ பேர் கிட்ட கூடியிருக்காங்க. அது என்ன நடிகரை பார்க்க வந்த கூட்டமா இல்லை எலெக்ஷனுக்காக வந்த கூட்டமா? ஒன்றும் கிடையாது. இந்த கூட்டம் கூடுவது இப்போ அஜித் சொல்ற மாதிரி தான் சார், இந்த ஒன்றரை ஃபோர்டீன் மில்லியன் இருக்கிற மக்கள் தொகையில கூட்டம் கூட்டுறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. அது அது வந்து ஒரு கஷ்டமான விஷயம்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லியிருந்தாரு அஜித் அவர்கள். ஸோ அது மாதிரி தான் அது கூட்டம் கூட்டுறதுல ஒரு பெரிய விஷயமே கிடையாது. இன்னொரு முக்கியமான கேள்வி என்னன்னா, அதிமுக தலைமையை ஏற்க மறுக்கும் விஜய் ஏன் மறுக்கிறாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, விஜய் வந்து இவ்வளவு நாளா என்ன பேசியிருந்தாரு? நான் வந்து டிவி கேக்கும் டாவேக்கா இதுக்கும் தான் போட்டி, டிஎம்கேக்கும் தான் போட்டி கிட்டின்னு பேசிட்டு நாளைக்கு போயிட்டு அங்கே உக்காந்தாருன்னா ஏற்கனவே அவர் மான கப்பல் ஏறிட்டு இருக்கு, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் என்னென்ன நிகழ்வுகளால. இப்போ நினைச்சாலும் வந்து அவர் வந்து இப்போ ஒரு கட்சியை தனியா வழி நடத்த முடியுமா, இப்போ திரும்ப வந்து தில்லா வந்து ஒரு ரோட் ஷோ நடத்த முடியுமான்றே ஒரு கேள்விக்குறியா இருக்குது. இந்த கட்டத்துல போயிட்டு நான் அதிமுக கூட்டணி வந்து நான் ஒரு தலைமையை ஏற்கிறேன் அப்படின்ற மாதிரி நினைச்சாருன்னா இது சாத்தியமா? யோசிச்சு பாருங்க. முதல் முதல்ல எடப்பாடி அவர்கள் வந்து இவர் வந்தாதான் நம்ம ஜெயிப்போம், அவர் வந்தாதான் ஜெயிப்போம் அப்படின்னு நினைக்கிற ஆள்லாம் அவர் கிடையாது. முதல்ல அதை நல்லா புரிஞ்சுங்க தெளிவா. அவர் கட்சியில இருந்து எத்தனை பேர் பிரிஞ்சு போனாலும், எத்தனை பேர் வெளியில போனாலும், எத்தனை பேர் நம்பிக்கை துரோகம் பண்ணாலும் அதை பத்தில கேர் பண்ணாத ஆளு எடப்பாடி அவர்கள். இப்ப யோசிச்சு பாருங்க சார், இப்ப உட்காந்துட்டு என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க பாருங்க. ஒரு கட்சியில உட்காந்துக்கிட்டே ஒரு கட்சியோடைய தலைமை பொறுப்புல இருக்கிற எடப்பாடியே இவங்க கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்கன்னா இவங்கெல்லாம் என்னத்தை கட்சியை வளர்த்தாங்க? நீ வந்து எடப்பாடி அவர்களை நீங்க வந்து தனி தனி மனித விமர்சன தாக்குதல் பண்றீங்க. நீங்க உட்காந்துக்கிட்டு நீங்களே எப்படி இந்த கட்சியில உழைச்சிங்க, இத்தனை நாளா உண்மையா இருந்திருப்பீங்க நீங்க சொல்லுங்க சார். அரசியல் என்பது பாலிடிக்ஸ் என்பது எல்லா இடங்களிலும் எல்லா சூழ்நிலையிலும் நடக்கிற நிகழ்வு தான் சார். ஒரு பத்து பேர் வேலை சார் ஆபீஸ்ல அவ்வளவு பாலிடிக்ஸ் நடக்கும் சார், உங்களுக்கு தெரியாதா? பல கோடி பேர் தொண்டர்கள் இருக்கிற ஒரு கட்சியில என்னென்ன பாலிடிக்ஸ் நடக்கும்? நான் வருவேனா, நீ வருவியா, எனக்கு சீட்டு கொடுப்பாங்களா, உனக்கு சீட்டு கொடுப்பாங்களா, உனக்கு தானே நீ காசு அதிகமாக குத்தியா உனக்கு தான் சீட்டு, நீ அதிகமாக நல்லது பண்ணிக்க உனக்கு தான் சீட்டு, நீ இங்கே இது பண்ணிக்க உனக்கு தான் சீட்டுன்ற எவ்வளோ உட்கட்சி பூசல்லாம் நடக்கும்ன்றது இங்கே எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கும்போது எடப்பாடி அவர்கள் இப்போ நான் தோண்டுட்டாரா? இப்போ இந்த ஓபிஎஸ் போனது செங்கோட்டையன் தோண்டு கீழே ஊந்துட்டாரா? இல்லை வந்து நடத்தலையா? எங்கேயும் பிரச்சாரம் மீட்டிங் போடலையா? எல்லாம் பண்ணிக்கிட்டு தானே இருக்காரு. இவங்கெல்லாம் வந்து என்ன, இவங்கெல்லாம் ஐயோ போயிட்டாங்கன்னு வருத்தப்பட்டுட்டு இருக்காரா? இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல டிஎம்கேல இருந்து வைகோ அவர்கள் பிரிஞ்சு போகும்போது கலைஞர் அவர்களுடைய இது நிலைமை என்ன நிலைமைக்கு போச்சுன்றது ஒரு அறிஞ்ச விஷயம். அது சுத்தமா காலினே நினைச்சிட்டாங்க. ஆனா அதுக்கப்புறம் தோண்டு மீண்டு வரலையா அந்த கட்சி? நீங்க சொல்லுங்க. இப்ப கடந்த பத்து வருஷமா ஆட்சி அமைக்காத கட்சி திரும்ப வந்து அடுத்த இப்போ கடந்த சட்டமன்ற தேர்தலை சந்திச்சு ஆட்சி அமைக்கலையா சார்? எல்லாருமே ஒரே விஷயம் தான் சார். இவங்க வந்தாதான் நம்ம ஜெயிப்போம், இவங்க வந்தாதான் நம்ம ஜெயிப்போம்லாம் ஒன்றும் கிடையவே கிடையாது சார். யார் வந்தாலும் யார் வராம போனாலும் அந்தந்த கட்சிக்கு உண்டான பலம் பலவீனம் அப்படியே இருந்துட்டு தான் இருக்கும். இதனால வந்து இப்ப விஜய் எது ஏற்க மறுத்துட்டாருன்னா நம்ம எடப்பாடியோடைய இது மோசு குறைஞ்சிட போதா? ஒன்றும் கிடையாது. நீங்க போன ஒரு கூடுதல் பலம், அவ்வளவுதான். ஏற்கனவே பலமா இருக்கிற ஒரு மனுஷன் கிட்ட போயிட்டு நீங்க போய் சேர்ந்தீங்கன்னா கூடுதல் பலமாகும், அவ்வளவுதான். ஏன் பலவீனமான மனுஷன் கிட்ட போயிட்டு நீங்க ஒன்னும் ஆதரவு தெரிவிக்கலையே. நீங்க அப்படி பாத்தீங்கன்னா நீங்க தலைமை ஏற்கணும்னா நீங்க போயிட்டு இங்க குட்டி குட்டி லெட்டர் பேடு கட்சிக்குது, அந்த கட்சிக்கு ஆதரவு தெரிவிச்சு நீங்க ஜெயிக்க வச்சீங்கன்னா ஓகே, நீங்க சொல்றது ரைட்டு. அவரு ஏற்கனவே பலமான மனிதர், அவர்கிட்ட போயிட்டு நீங்க நான் போய் சேர்ந்தாதான் அவருக்கு பலம்னா என்ன அர்த்தம்? அது இந்த அவெஞ்சர்ஸ் படம் பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன் சார். ஆல்ரெடி பாத்தீங்கன்னா ஏழு எட்டு பேர் வந்து அங்க எல்லாருமே பலமான வீரர்கள் இருப்பாங்க. இன்னொரு வீரர் போகும்போது என்ன ஆகும்? அது இன்னும் பலமாகும்ல அந்த டீம், எதிரிகளை அழிக்கிறதுக்கு பலமாகும்ல. அந்த மாதிரி கதை தான் நம்ம எடுத்துக்க முடியும். இது என்னமோ பலம் இல்லாத மனிதர்கள் போயிட்டு நீ சந்திச்சு பலம் இல்லாத மனிதரை நீ ஏற்க மறுத்துற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க உட்காந்து. அந்த மனிதர் ஏற்கனவே பலமான மனிதராக தான் இருக்காரு. நீங்க வந்தாலும் சரி வரலாலும் சரி, அவர் வந்து அவரை சந்திக்க போறது சந்திக்க போறது தான். எப்படி ஏடிஎம்கே வந்து உங்க கட்சியை வந்து தலைமையேற்று வரணும்னு நினைக்கிறாராமா அவரு? இது எப்படி எந்த விதத்துல சாத்தியம்? நேற்று கட்சி ஆரம்பிச்சவர் வந்து கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகளா இருக்கிற கட்சி வந்து உங்களுக்கு வந்து தலைமையேற்று வருமா? இது எந்த எந்த ஸ்டேட்ல இந்த மாதிரி நடந்திருக்கு? ஏதாச்சும் ஸ்டேட்ல நடந்திருக்கா? எங்கேயுமே நடக்க வாய்ப்பே கிடையாது
நீ வந்து சேர்ந்தா நீ உன் அரசியல் பயணம் வந்து அந்து போயிடும்.
சார். இவர் என்ன பொறுத்தையும் கேட்டா இவர் வந்து சேர்ந்தானா ஏதோ ஒரு கணிசமான தொகுதியில வெற்றி பெறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க ஒண்ணுமே இல்லாம போறதுக்கு ஏதோ ஒரு பத்து சீட்டோ இருபது சீட்டோ வந்து ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு உங்களுக்கு. அதுதான் உங்களுக்கு லக்கு. நீங்க அதுவும் வராம நான் தனித்து தான் நிப்பேன், என்ன போய் போய் சந்திச்சு பாருங்க, என்ன சதவீதம் ஓட்டு வாங்கன்னு தெரிஞ்சிட போகுது. மக்கள் உங்க மேல எவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்காங்க, நீங்க என்ன நாட்டு மக்களுக்கு நல்லது பண்ணி புடிங்கிருக்குன்றது எல்லாம் தெரிஞ்சிட போகுது. எல்லாமே தெரிஞ்சு போகுது. நீங்க நல்லது பண்ணி தான் தானா ஓட்டு போட போறாங்க. நீங்க என்ன பண்ணிருக்கீங்க? நீங்க சார் இந்த கதையெல்லாம் பேசினா நமக்கு வந்து நீங்க வந்து நம்ம சப்போர்ட் பண்றேன்னு உட்காந்துட்டு எல்லாம் வன்மத்துல பேசுறோம்னு. நம்ம எந்த கட்சிக்கும் எதுக்கும் நம்ம சப்போர்ட்லாம் பண்ணல சார். அரசியல் களம் என்பது வேறு, சினிமா களம் என்பது வேறு. அது முதல்ல தெளிவா புரிஞ்சுங்க. எடப்பாடி வந்து எத்தனை படம் நடிச்சிட்டாரு நான் கேட்கறேன். இல்ல எடப்பாடி அவர்கள் எத்தனை படம் சினிமா படம் நடிச்சாரு? இல்ல சினிமா படம் தயாரிச்சிருக்காரா? இல்ல சினிமா டைரக்ஷன் பண்ணிருக்காரு அவரு? அவருக்கு கூட்டம் வரலையா? எதனால வர்றாங்க கூட்டம்? அவருடைய பேச்சாற்றல், அவருடைய திறமை, அவர் மேல இருக்கிற நம்பிக்கை, ஏடிஎம்கே கட்சி மேல உள்ள பாசம், இதனால தானே வர்றாங்க.
எடப்பாடி அவர்கள் சினிமா நடிகர் அவரு, நீங்க கேக்குற எதுவும் இல்ல இல்ல. இப்ப கரூர்ல அதே கூட்டம் தானே எடப்பாடிக்கும் கூட்டிச்சு, இவருக்கு வந்து அதே கூட்டம் தானே எடப்பாடிக்கு கூட்டிச்சு. ஆனா எடப்பாடிக்கு வந்த கூட்டம் எல்லாம் ஓட்டா மாறக்கூடிய கூட்டம், இவருக்கு வந்த கூட்டம் ஓட்டா மாறக்கூடிய கூட்டமா? அதையும் கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும்ல இவங்க யாராச்சும். அதெல்லாம் பத்தி யோசிக்கிறாங்களா? எந்த காலகட்டத்திலயும் வந்து எனக்கு தெரிஞ்சு சார் எடப்பாடி அவர்கள் இவருக்கெல்லாம் வெயிட் பண்றாரோ இவருக்காக இதெல்லாம் சார் ஒரு உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன் சார். ரெண்டாயிரத்தி பதினொன்னு தேர்தலில் விஜயகாந்த் வருவார் வருவாரு சேருவாரு சேருவாருன்ட்டு இவங்க எல்லாருமே வந்து நியூஸை மாத்தி மாத்தி போட்டுருந்தாங்க. உங்க எல்லாருக்குமே தெரியும், நியூஸா போட்டுட்டு இருந்தாங்க உட்காந்துக்கிட்டு. யாராச்சும் யாராச்சும் கண்டுக்கிறாங்களா? அந்த அம்மா மட்டும் அவங்க மட்டும் பிரச்சாரம் பண்ணி போயினே இருந்தாங்க. அந்த அம்மா எதையுமே கண்டுக்கவே இல்லை. அவர் வந்தா வரட்ட வரட்டா போட்டுட்டு அவங்க மட்டும் அவங்க பிரச்சாரம் பண்ணாங்க, இது பண்ணாங்க, அது பண்ணாங்க. தேர்தல் கொஞ்சம் சில உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், சில நாட்களுக்கு முன்னாடி தான் வந்து விஜயகாந்தே வந்தார், நேரடியாக வீட்டுக்கு வந்து சந்திச்சு ஆதரவு கடிதம் கொடுத்து உங்களுக்கு சீட்டு தரங்கன்னு சொன்னாங்க. உங்களுக்கே தெரியும், ஏன் வேட்பாளர் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க சார் அவங்க பல தொகுதியில. அப்ப விஜயகாந்த் சேர மாட்டாரா, அப்ப இது பண்றாரா பேசியிருந்தாங்க, உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அவங்க பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நீ வந்தாவ வரட்டே போ, எவன் வரணும் வரட்டும், நான் பண்ண நான் பண்ண பிரச்சாரம் பண்றேன் பண்ணிட்டே இருந்தாங்க. அம்மா கடைசியா தானே வந்து சேர்ந்தாரு.
அதனாலதான் எதிர்கட்சி ஆட்சி ஆரம்பிச்சது.
சொல்றேன் சார், அவங்க என்ன வெயிட் பண்ணாங்களா? விஜயகாந்த் வரட்டும் சார், நம்ம பொறுமையா போகலாம், அதுக்கப்புறம் பிரச்சாரத்தை ஆரம்பிக்கலாம் பண்ணாங்க இல்லையே. அவங்க மட்டும் அவங்க வேலையை பார்த்து தான் இருந்தாங்க. அந்த மாதிரி தான் எடப்பாடி அவர்களும். அவர் மட்டும் அவர் வேலையை பார்த்துட்டே இருப்பாரு. இவங்க எவன் வந்தாலும் அதை பத்தி கவலைப்படுற ஆளே அவர் எடப்பாடி அவர்கள் கிடையாது, உண்மையை சொல்ல போனா.
இப்ப காங்கிரசுடன் கூட்டு சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா சார் விஜய்?
சார் இது எல்லாம் எப்பவுமே வந்து இப்போதைக்கு உறுதிப்படுத்த முடியாது சார். எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா தேர்தல் நெருங்க நெருங்க தான் சார். எனக்கு தெரிஞ்சு வந்து ஜனவரி மாதம் பிப்ரவரி மாதம் சார் எல்லாமே உறுதியாகும். இப்போதைக்கு யார் யார் கூட இருக்காங்கன்றது இருக்கிறவங்களுக்கே குழப்பமா இருக்கும். அதாவது நம்ம வந்து அரசியல் கட்சி அரசியல் சார்ந்தவர்களும் கிடையாது, அரசியல் கட்சியில் இருக்கிறவங்களுக்கே நிறைய குழப்பங்கள் இருக்கும். யார் எந்த கூட்டணி போகும். ஒரு கூட்டணி என்னன்றாங்க, விஜய் விசிகே பிளஸ் காங்கிரஸ் ஒரு கூட்டணின்றாங்க. இன்னொரு கூட்டணி என்னன்றாங்க, பிஜேபி தனியா விஜய் மட்டும் தனியா இழுத்து பிஜேபி விஜய் மட்டும் கலங்காடலாம்னு ஒரு கூட்டம் சொல்றாங்க.
ம்
இன்னொன்னு என்ன சொல்றாங்க, இந்த வெளியில ஒதுங்கி ஓடினாங்க பாருங்க, இந்த கட்சியை விட்டு வெளில போனாங்க பாருங்க, இந்த நான் நால்வர் அணின்ட்டு அந்த கூட்டணி விஜய் பிஜேபின்னு ஒரு டீம் சொல்றாங்க.
ஆமா, நாலு பேரு நாலு வரைக்கும்.
ஆள் ஆளுக்கு ஒரு இது சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே வந்து யூகம் தானே தவிர இது எதுவும் உறுதிப்படுத்தப்படுத்த தகவலே கிடையாது. இது எல்லாமே எப்போ உறுதியாகும்னா ஜனவரியில பிப்ரவரியில தான் எல்லாமே உறுதியாகும். அது வரைக்கும் இவங்க சொல்ற யூகங்கள்லாம் எல்லாமே யூகமா தான் இருக்குமே தவிர அது எதுவும் உறுதிப்பட்ட தகவலா இருக்கவே இருக்காது.
சீமான் தனித்து போட்டியிடுறது அது எப்பொழுதும்.
அவரு தான் சொல்லிட்டாருல்ல, அவர் தெளிவா சொல்லிட்டாருல, எப்பவுமே நான் தனித்து தான் போட்டி, யாருடனும் கூட்டணி கிடையாது. அவர் வந்து ஒன்லி ஃபார் மக்களுடன் கூட்டணின்னு தான் அவர் சொல்லியிருக்காரு. ஸோ அதுபடிதான் நடக்கும். அதனால வந்து எந்த விதமும் அவர் எந்த கட்சி கூட கூட்டணியும் வரப்போறதில்ல, எதுக்கும் ஆதரவு தெரிவிச்சு அவர் பேச போறதும் கிடையாது.
Okay sir, நன்றி.
Thank you very much sir.